ஏதோ சொல்லுங்களே உங்க நாவுக்கு வந்த சரஸ்வதிய. ஏ இன்னும் கொஞ்சம் இன்னும் சொல்லுங்கம்மா, இனிய சக்கரை நான் தாரே.
வெஷ்டிய மாமா என்ன மறந்துருங்க, நீங்க என்ன மறந்துருங்க.
வணக்கம். என் பேர் சீதாலட்சுமி. அரளிக்கோட்டை கிராமம், சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில், சிங்கம்புணரி தாலுக்கா. என்னுடைய எல்லாமே படிப்பு எல்லாமே சென்னை தான். ஒரு ஆக்சிடெண்ட்டாக நான் இங்கே வந்து சேர்ந்துட்டேன். ஆனால் குடும்பம், என்னுடைய குடும்பம் எல்லாமே விவசாய குடும்பம் தான். பாரம்பரியமாக விவசாயம் பண்ணுற குடும்பம் தான். உரம் போட்டு தான் எல்லாருமே விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னுடைய பையனுடைய ஒரு ஹெல்த் இஷ்யூக்காக நான் அந்த ஆர்கானிக் இதை தேட ஆரம்பித்தேன். அப்போ நம்மாழ்வாருடைய இன்ட்ரொடக்ஷன் எனக்கு ரெண்டு மூணு தடவை கிடச்சிது, அவரோட பயணிக்கிற மாதிரியே. அப்போ வந்து அந்த மண்புழு உரம் கொஞ்சமாக சின்னமாக போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதையே பெரிய லெவலில் பண்ணி அதுவும் ஒரு லைனில் பிஸ்னஸாக போயிட்டுருக்கு. அப்படி இருக்கையில் எதுக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு இந்த உரத்தை விற்கணும், நம்ம நிலத்துல போட்டு நம்மளும் ஒரு ஆர்கானிக் ஃபார்ம் ஃபார்மிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணணும். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஆர்கானிக் ஃபார்மிங்னா எனக்கிட்ட வந்து அப்போவே பத்து மாடு இருந்தது. அதுலேருந்து வர்ற மா சாணம், கோமியம் எதையுமே நாங்கள் வேஸ்ட் பண்ணுறதில்ல. பால் வந்து நாங்கள் வெளியே கொடுக்கறதில்ல. அதனால் பாலை வந்து பஞ்சகாவியா, தேமோர் கரைசல் இந்த மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த இதை ரொட்டீனாக அப்படியே இது பண்ணிட்டோம். பயோ ஃபெர்டிலைசர்ஸ் கூட நான் யூஸ் பண்ணுறதில்ல. எங்கள் வீட்டுக்காரரும் அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாப்புல. பயோ ஃபெர்டிலைசர்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணாமல் அந்த காலத்தில் ஆர்கானிக்காக இந்த இயற்கையாக எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் ஆர்கானிக் இது தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. அப்புறம் பாரம்பரிய ரைஸ் நெல்களை வெ விளைய வச்சுட்டு யாராவது ஒரு வியாபாரிகிட்ட கேட்டாலும் கூட, அப்படி என்ன நெல், அந்த நெல்லெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா, அக்ஷயா போட்டியா, கோ சிக்ஸ்டீன் போட்டியா, கோ ஃபார்ட்டி டே ஃபார்ட்டி எயிட் போட்டியா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ அந்த நெல்லெல்லாம் எனக்கிட்ட ஸ்டாக் ஆக ஆரம்பிச்சுது. என்ன பண்ணுறதுனே வழி தெரியாமல் இருக்கையில் அரைச்சிட்டு என் ரிலேட்டடுக்கு தான் நான் முதல்ல கொடுத்து இது பண்ணேன். அவங்க அவ்வளோவா என்னை என்கரேஜ் பண்ணலை. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சுற்றி இருக்கவங்க என்கரேஜ் பண்ண மாட்டாங்கங்கிறதுக்கு நான் ஒரு நல்ல உதாரணம். அதுக்கப்புறம் எனக்கு மகளிர் திட்டம் கேவிகே கேவிகேயில் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். மகளிர் திட்டத்தில் குழுக்கள் ஆரம்பித்ததில் அந்த சென்னை அன்னை தெரசா வளாகத்தில் ஸ்டால் போடையில் மொத மொத ச இயற்கை சந்தை போட்டாங்க. அப்போ வந்து சிவகங்கை மாவட்டத்துலேருந்து நான் தான் போனேன். அதுலேருந்து எனக்கு மகளிர் திட்டத்தில் அந்த சரௌண்டிங்கில் எனக்கு ஓரளவுக்கு கஸ்டமர்ஸ் கிடைக்க ஆரம்பித்தாங்க. அப்போ இருந்து என்னுடைய நெல்லை அவிச்சு நானே வீட்டில் அவிச்சு அரைச்சி கொண்டு போய் கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப வீட்டில் அவிச்சு வர்றது வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருந்தோன்னே கேட்டு திருப்பி திருப்பி கேட்டு போட ஆரம்பித்தாங்க. மொதல் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரில் தான் போட்டேன். அப்புறம் அஞ்சு ஏக்கர் ஆக்கினேன். இப்போ நான் ஒரு பன்னெண்டு ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். பன்னெண்டு ஏக்கருமே பாரம்பரிய நெல் தான், வேறு எந்த நெல்லுமே போடுறதில்ல. மோஸ்ட்லி நான் ஃபுல்லாக எல்லா காய்கறி அந்த மாதிரி இதுக்கெலாம் நான் போகாமல் வீட்டு தேவைக்கு மட்டும் கொஞ்சம் எனக்கு தேவையான காய்கறிகளை போட்டுக்குவேன். மித்த எல்லாமே நான் பாரம்பரிய நெல்கள் போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்லேருந்தே நெல் தான் நான் பண்ணினேன். ஏன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் பண்ணையில் ஒற்றை நாற்று நடவு பண்ணினேன். பாரம்பரிய நெல்லில் ஒற்றை நாற்று நடவு பண்ணேன். அப்போ என் வயலை பார்த்துட்டு என்னை பைத்தியக்காரின்னு சொல்லாதவங்க பாவம் செஞ்சவங்க. என்னையும் எங்கள் வீட்டுக்காரங்க இவ்வளோ செலவு பண்ணி பைத்தியக்காரத்தனமாக பண்ணிகிட்ருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்போல்லாம் எங்களுக்கே சங்கடமாக இருக்கும், நம்ம தான் தப்பு பண்ணுறோமோ அப்படின்னு யோசிக்க தோணும். எங்கள் வீட்டுக்காரர் ஒரே முடிவாக இருந்தார், என்ன இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி தான் செய்யணும், இப்படி தான் பண்ணணும், இதுதான் மெத்தடு, நம்மளுக்கு இதுதான் லைஃப் அப்படிங்கிற மாதிரி அவர் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தார். நான் கூட ஒரு நேரம் சொல்லுவேன், ஏதாவது யூரியா போடுவோமாப்பா, பயிர் ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கே அந்த ஆசை, நம்ம இதை செய்வோம், இதுலேருந்து வர்றது நம்மளுக்கு போதும் அப்படின்னு. ஆனால் நேரம் எட்டு ஒம்பது வருஷமாக ரொம்ப அந்த எப்படின்னா மார்க்கெட்டிங் பண்ணுறதுல ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு அன்னை தெரசா மார்க்கெட்டிங் கிடைச்சிது. அதுக்கப்புறம் ஓஎஃப்எம்ல அனந்து சார், கார்த்திக், நிவேதிதா அவங்களுடைய இன்ட்ரடக்ஷன் கிடைச்சோன்னே ஓஎஃப்எம்ல ஒரு நிரந்தர ஸ்டால் கிடைச்ச மாதிரி இருந்தது. அதுலேருந்து ஓரளவு நிம்மதியாக நான் செய்கிற பொருளுக்கு அங்கே தரமான ஒரு எனக்கு இது கிடைக்கிது, கஸ்டமர் கிடைக்கிறாங்க. நம்ம பேரம் பேச நான் முக்கியமாக சொல்லணும். கிராமத்துலேருந்து கொண்டுட்டு போனோம்னா அங்கே இருக்கிறவங்க ஒரு சிலர் ஒன்றுமே சொல்லாமல் வாங்கிடுவாங்க. ஒரு சிலர் அதை என்னமோ நம்ம கீழே கிடந்து குப்பையில் கிடந்து எடுத்துகிட்டு வர மாதிரி பேரம் பேசுவாங்க. அப்போ வந்து மனசு ரொம்ப வலிக்கும். ஏன்னா நம்ம விதை போட்டதுலேருந்து அறுவடை பண்ணி அதை நெல்லாக்கி அரிசியாக்கி அரிசியை எத்தனை தடவை புடச்சி அதை இது பண்ணி கொண்டுட்டு வரோம், இவ்வளோ பேரம் பேசுகிறாங்களேன்னு மனசு வலிக்கும். ஆனால் இப்போ இந்த ஓஎஃப்எம்மோட இது பண்ணோன்னே அதனுடைய மதிப்பு தெரிஞ்சவங்க வந்து வாங்குறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது.
மண்புழு உரம் தயாரிக்கையிலையுமே எங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மண்புழு உரம் சேல்ஸ் பண்ணிடல. நாங்கள் டன் கணக்கில் குடோனில் குமிச்சு வச்சுட்டு யாராவது வந்து வாங்க மாட்டாங்களா, ஒவ்வொரு தோப்பாக போய் கேட்டோம். மண்புழு உரம் இருக்குது வாங்கிக்கிறீங்களா, மண்புழு உரம் இருக்குது வாங்கிக்கிறீங்களான்னு. இப்போ யாருமே ஹெல்ப் பண்ணலை. அதுக்கப்புறம் அந்த அதனுடைய அவேர்னஸ் வந்த உடனே மண்புழு உரம் இன்றைக்கி மாதத்துக்கு அது அது ஒரு டேர்ன் ஓவர் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த மொத மொத செய்யையில் எங்களுக்கு எப்படின்னா நாங்கள் தான் சாப்பிட்டோம், எங்கள் ரிலேட்டடுக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் இது இந்த மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனின்னொன்னு அது கொஞ்சம் அவேர்னஸ் அந்த அந்த டைம் அந்த அவேர்னஸ் வந்த டயத்தில் நான் அந்த மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனியை விவசாயம் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்து அங்கே சந்தைக்கு கொண்டுட்டு போகையில் அது இயற்கைங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியலை. ஏன்னா அப்போ வந்து சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கிறதுன்னெலாம் எங்களுக்கு தெரியலை. அதுக்கப்புறம் இப்போ தான் கவர்மெண்ட்லேருந்தே நம்மளுக்கு அவங்களே வந்து செக் பண்ணி எங்கள் நாங்கள் என்ன full and full organic certificated farmer தான். என்னுடைய ஃபார்ம் எல்லாமே வந்து செக் பண்ணிவிட்டு அப்புறம் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அந்த சர்டிஃபிகேட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அஞ்சு வருஷம் கடத்தினோம். எதுக்கு அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு ஒரு ரசாயன உரம் போட்டால் யார் பார்க்க போகிறான்னு எவ்வளோ பேர் நினைப்பாங்கல்ல அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்த சர்டிஃபிகேட்டுக்கு நல்ல வேல்யூபிள் இருக்குது. எங்களுடைய மனதைரியம் தான், எங்கள் வீட்டுக்காரர் தான். நான் கூட ஒரு நேரம் அப்படி என்னப்பா இவ்வளோ ரொம்ப எப்படின்னா இருபத்தஞ்சி மூடை வர்ற இடத்துல எங்களுக்கு ஏழு எட்டு மூடை கூட வராது. அப்படி இருக்கையில் ஒரு ஒரு நேரம் கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அதை நீ ரைஸை கன்வெர்ட் பண்ணி பாருப்பா, இத்தனை இப்போ பத்து மூடை வந்துச்சுன்னா பத்து மூடைக்கு நம்மளுக்கு நாலரை மூடை ரைஸ் கிடைக்கும். நாலரை மூடை ரைஸ் எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு உனக்கு கிடைக்குதுன்னு பாரு. அப்போ நீ செலவு பண்ண காசு உனக்கு கிடைச்சிருச்சுல்ல, அப்புறம் ஏன் நீங்கள் அதை இது பண்ணுறீங்கன்னு அப்படி இது பண்ணி சமாளிச்சுக்கிட்டு தான் வந்தோம். இப்போ தான் நாங்கள் அதுலேருந்து ஓரளவுக்கு எப்படின்னா இன்கம் எங்களால் எடுத்து சோர்ஸ் பண்ண முடியுது. அதுலேருந்து தான் இப்போ மிஷினரிலாம் நாங்கள் வாங்கி போட்டிருக்கோம். லோனில் தான், டிக் லோனில் தான் நாங்கள் மிஷினரிஸ் எல்லாம் வாங்கி போட்டிருக்கோம். மொத ஒரு டூ இயர்ஸ் மட்டும் நாங்கள் தக்க பூண்டு விதைச்சோம். அதுக்கப்புறம் தக்க பூண்டு விதைக்கிறதுல இல்லை. ஏன்னா மண்புழு உரத்துலேயே ஆல்ரெடி எல்லா பேரூட்டச்சத்து நுண்ணூட்டச்சத்து எல்லாமே கிடச்சிருது. அதுக்கப்புறம் தேவையானதுகளை இலைத்தழைகள், அந்த அந்த இலைத்தழைகளில் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று. இப்போ எருக்கில் வந்து போரான் இருக்கும், ஆவாரம் பூவில் வந்து தழைச்சத்து இதெல்லாம் இருக்கும். இருக்கிற புல் செடிகள்லேயே தழைச்சத்து சாம்பல் சத்து எல்லாமே கிடச்சிரும். ஸோ நாங்கள் வெளியே இருந்து எதுவும் இல்லை. முதல்ல சேடை ஓட்டுனதுக்கப்புறம் மண்புழு உரம் தூவிடுவோம். முதல்ல வந்து அஞ்சு மூடை பத்து மூடை அந்த மாதிரி தூவோம். இப்போ ரெண்டே ரெண்டு மூடை தான் உரமே போடுறோம். மண்புழு உரம் லாஸ்ட் வரைக்கும் அந்த ரெண்டு மூடை மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த வால் வாய்மடையில் வந்து குழி வெட்டிடுவோம். அதில் சாணம், கோமியம், பால், தயிர் எல்லாத்தையும் கலந்துட்டு அதில் ஊற்றிட்டு இந்த இலைத்தழைகள் எல்லாத்தையும் போட்டு அதில் அப்படி அப்படியே மக்க வச்சுட்டு தண்ணி பாய்ச்சையில் அது பாஞ்சு போயிடும். அதுக்கடுத்து நாங்கள் இருபதாவது நாள் இருபத்தி ரெண்டாவது நாள் வேம்பு கரைசல் போடுவோம், ஒன்று தெளிச்சிருவோம். ஏன்னு கேட்டால் பூச்சிகள் வர்றதுக்கு முன்னாடியே அதை தாக்குதலை நம்ம சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேம்பு கரைசல் கொடுத்துட்டோம்னா அது க்யூர் ஆகிடும். அதுக்கப்புறம் எதுவுமே கொடுக்க மாட்டோம். பஞ்சகாவியா வந்து முப்பத்தி அஞ்சாவது நாள்லேருந்து நாற்பது நாளுக்குள்ளே, ஏன்னா கதிர் வர்றதுக்குள்ளே தான் பஞ்சகாவியா கொடுக்கணும். அதுக்கப்புறம் பஞ்சகாவியா கொடுக்கக்கூடாது. அந்த பஞ்சகாவியா ஒன்று கொடுப்போம், அவ்வளோதான். நாங்கள் கொடுக்குற உரமே இது மட்டும்தான். பூச்சி தாக்குதல் தெரிஞ்சால் அக்னியஸ்திரம் அல்லது ஐந்திலை கரைசல், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அதனுடைய பூச்சி தாக்குதலினுடைய வீரியத்தை பொறுத்து இது பண்ண போடுவோம். அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணோம். இப்போல்லாம் நான் பூச்சி தாக்குதலுங்கிறதே என்னுடைய வயலில் இல்லை. நான் எப்படின்னா ஃபண்டு கிராஃப் போட்டுருவேன், உளுந்து பதிச்சிருவேன், சோளம் அது ரெண்டும் நான் பதிச்சிருவேன். வயலில் மெயினான ஏரியாக்களில் பதிச்சு விட்ருவேன். இந்த சைடு இந்த சைடும் வயல்னா நடுவை பதிச்சு விட்ருவேன். ரெண்டு வயலுக்கும் அது பாதுகாப்பாகிடும். ஒன்று. ரெண்டாவது இப்போ ஒரு அதான் ஃபைவ் இயர்ஸாக பூச்சி விரட்டிங்கிறது நான் ரொம்ப யூஸ் பண்ணுறதில்ல. அதான் ஃபஸ்ட்டு கொடுக்குற வேப்பெண்ணெய் கரைசல் மட்டும்தான். அப்புறம் லாஸ்ட்டு கதிர் வந்து ஒரு ஒன்று வந்து ஒன்று வராமையும் கதிர் இருக்கையில் தேமோர் கரைசல்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருவோம். தேமோர் கரைசல்னால் தேங்காய் பாலும் மோரும் கரைசல், அதுதான் பூக்கள் உதிராமல் க மணிகளாக வர்றதுக்காக அது ஒன்று கொடுப்போம். ஸ்ப்ரே பண்ணுறது அது அதுவும் வேப்பெண்ணெய் கரைசல் பஞ்சகாவியா மூணு மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணுவோம். முடிஞ்ச ஆள் கிடைச்சா பஞ்சகாவியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவோம், இல்லாட்டி அதையும் கூட அந்த குழியில் ஊற்றி தண்ணியோட பாய்ச்சி விட்டுருவோம், அவ்வளோதான். அப்புறம் அறுவடை தான். முதல்ல நாங்கள் தான் இன்வெஸ்ட் பண்ணி இது பண்ணோம். அது கவர்மெண்ட்லேருந்து ச இந்த விவசாயம் பண்ணுறோம்னு சொன்னோன்னா அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து மண்புழு உரம் தயாரிங்க, கூடம் போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்கீம்லாம் கொடுத்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதோடய நான் லோன் மாதிரி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு லோன் போட்டு பெரிய லெவலில், சின்ன லெவல்லாம் இல்லை, சும்மா ஒரு முப்பது சென்டில் பெட்டு ஒரு நாற்பது ஐம்பது பெட்டு போட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கையிலே லார்ஜ் ஸ்கேலில் ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் ரொம்ப அடி வாங்கினேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அந்த அதனுடைய இது தெரிஞ்சதுன்னா, மண்புழு உரத்தினுடைய பக் பயன்கள் தெரிஞ்சோடனே ரொம்ப வாங்கிக்கிட்டு போகிறாங்க, நான் கொடுத்துட்ருக்குறேன். அதான் எனக்கு முதல்ல எல்லாம் ஒரு ஏக்கருக்கு நான் எட்டு மூடை பத்து மூடை போட்டேன். இப்போ வந்து வெறும் ரெண்டு மூடை தான் போடுறேன். நான் பன்னெண்டு ஏக்கருக்கு வெறும் இருபத்தி நாலு மூடை தான் எனக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். பன்னெண்டு பதினஞ்சு ஏக்கருக்குன்னா முப்பது மூடைக்குள்ளே தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். மிச்சம் எல்லாமே சேல்ஸ் தான். என்கிட்ட நாற்பது மாடு இருக்குது. முதல்ல அறுபது எழுபது மாடு இருந்தது. இப்போ பராமரிப்புக்கு ஆள் கிடைக்கல என்னன்னு அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருபத்தஞ்சி மாடாக இருந்தது. இப்போ அது கன்றுக்குட்டிலாம் போட்டு முப்பது மாடு நிற்கிது.
முதல்ல வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு இந்த டெண்டர்லாம் போடுவாங்க, அவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க தோப்பு கன்று வைக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் அவங்க சொல்லிடுவாங்க. அவங்க வந்து வாங்கிட்டு போனாங்க. இப்போ வந்து என்னுடைய ம விஎஸ்எல் மண்புழு உரம் வந்து இங்கே அரளிக்கோட்டையில் இருக்குன்னு ஓரளவு இந்த சிவகங்கை மாவட்டத்தில் ரீச் ஆச்சு. ரீச் ஆனதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து கேவிகே குன்றக்குடி, அங்கே இருக்க செந்தூர் குமரன் சார். யார் கேட்டாலும் அங்கே அரளிக்கோட்டையில் அவங்க நல்லா செஞ்சிட்ருக்காங்க, போய் வாங்குங்க அப்படிம்பாங்க. நேற்று கூட ஒரு கஸ்டமர் வந்து ஒன்றரை டன் எடுத்துகிட்டு போனாங்க. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் சொல்லியிருக்காங்க, ஒன்றரை டன்னுக்கு அள்ளி வச்சுருக்கோம். நாளைக்கு நாளை கழிச்சு அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. முதல்ல வந்து எங்களுடைய காசு இது பண்ணி தான் போட்டோம். அப்புறம் அஞ்சு லட்ச ரூபா பேங்க் லோனிங் போட்டிருந்தோம் எஸ்பிஐயில். அது எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போட்டோம், பதினஞ்சு பதினாறில் போட்டோம். அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் ரிக்கவர் ஆகி வந்துட்டோம். க லோன் எல்லாம் முடிச்சாச்சு. முதல்ல கொஞ்சம் போடுற நினைப்பே வரவே கூடாது. ஏன்னா அது முதல்ல புழு போடுறோன்னு வச்சுக்கிறோங்களேன், ஒரு லார்ஜாக போட்டால் தான் அந்த புழுவும் சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த ஜென்ரேஷன் உருவாகிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு கிலோ புழு வாங்கி விட்டு அதுலேருந்து பெருக்கணும்னு நினச்சா பெருக்க முடியாது. குறைஞ்சது பத்து கிலோ புழு வாங்கி விட்டு ஒரு ரெண்டு பெட்டு அல்லது நாலு பெட்டு போட்டு அதுலேருந்து எடுத்து நம்ம ம வியாபாரம் பண்ணினோம்னா ந நல்லாயிருக்கும். நிறைய அரசாங்கத்திலேருந்து நிறைய நம்மளுக்கு சப்சிடியோட லோன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம செய்யணும்னு நினச்சா நம்மளுக்கு இங்கே இந்த சிங்க சிவகங்கை மாவட்டத்துலனா கேவிகே போனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ட்ரைனிங்லேருந்து எல்லாமே அவங்க கொடுத்துடுவாங்க. நம்ம லோன் மட்டும் நம்ம இது வாங்கலாம். அதே இது நான் மகளிர் திட்டத்தில் இருக்கையிலையும் மகளிர் திட்டமே என்னை செய்ய சொல்லி என்னுடைய ஃபா இதெல்லாம் வந்து விசிட் பண்ணிவிட்டு அவங்க இந்த லெவல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்னைய வந்து அவங்க ஒரு ஆர்கானிக் ஃபார்மராகவே செலக்ட் பண்ணாங்க மகளிர் திட்டத்தில். பஞ்சகாவியாக பண்ணிகிட்ருக்கோம், மீன் அமிலம் பண்ணிகிட்ருக்கோம், தேமோர் கரைசல் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், வேப்பெண்ணெய் கரைசல் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அக்னி அஸ்திரம் கேட்டாங்கன்னா, ஏன்னா அக்னி அஸ்திரம்லாம் ஒன் வீக் ஃபைவ் டேஸ்லேருந்து ஒன் வீக் மேலே வச்சு யூஸ் பண்ண முடியாது அக்னி அஸ்திரம்லாம். அதனால் அது கேட்டோன்னே செஞ்சு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம். ஏன்னா இயற்கை இடுபொருள்கள் எல்லாமே நம்ம நம்ம என்னென்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ, தேமோர் கரைசல், அரப்பு மோர் கரைசல், பத்திலை கரைசல் எல்லா இதுவுமே. ஏன்னா அது வந்து கோமியம் சேர்ந்து தண்ணி சேர்ந்து செய்கிறதால ஒன் மந்த்துக்குள்ளே அதெல்லாமே நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும். அது இருக்க இருக்க அதனுடைய வீரியம் குறையும். அது என்ன சொல்லுவாங்க, ஊட்டச்சத்து குறையாது, அந்த வீரியங்கள் குறையிறதால என்ன ஆகும், பூச்சிக்கொல்லிலாம் பூச்சி தாக்குதல் இது பண்ணாது. அதுக்காக அதெல்லாம் கேட்டாங்கன்னா உடனே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டோம். பஞ்சகாவியம் மட்டும் எப்போதுமே எனக்கிட்ட ஸ்டாக் இருக்கும், மீன் அமிலம் ஸ்டாக் இருக்கும், கோமியம் எனக்கிட்ட எப்போதுமே நூறு லிட்டர் வரைக்கும் ஸ்டாக் இருக்கும். இப்போ வந்து ம விவசாய டைம்னா மந்த்லி எனக்கு முந்நூறு லிட்டர் வரைக்கும் கூட நான் இது பண்ணுவேன். முந்நூறுலேருந்து ஐநூறு லிட்டர் வரைக்கும் நான் ப்ரொடக்ஷன் பண்ணுவேன். அதே விவசாய டைம் முடிஞ்சிருச்சுன்னா நான் அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா வாங்குறவங்க வந்து ரொம்ப கம்மியாயிடுவாங்க.
மீன் அமிலம் வந்து ரெகுலராக எப்போதுமே ஒரு ஐம்பது லிட்ரு நூறு ஐம்பது லிட்ரு வரைக்கும் என்கிட்ட எப்போதுமே ஸ்டாக் இருக்கும். ஐம்பது லிட்டருனா இப்போ வாங்கிட்டாங்கன்னா அடுத்து தயாரிக்கிறதுக்கு எனக்கு ஒரு தேர்ட்டி டேஸ் ஆகும் மீன் அமிலம்லாம் தயாரிக்கிறதுக்கு. அதுக்கு மட்டும் நான் டேட் கேட்டுக்குவேன். எனக்கு வர்ற கஸ்டமர்கிட்ட நான் கேட்டுக்குவேன், எனக்கு ஒரு டென் டேஸ் கொடுங்க, ஃபிஃப்டீன் டேஸ் கொடுங்கன்னு கேட்டுட்டு அவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு எடுத்து செஞ்சு கொடுத்துட்ருப்பேன். இப்போ எனக்கு இது வந்து இந்த இது வந்து எனக்கு ஏதாவது ஒரு ஸ்டோரேஜுக்கு இதுவாகுதுன்னா மண்புழு உரம் வந்து எனக்கு சேல்ரி கொடு, அது போச்சுன்னா மண்புழு உரம் பஞ்சகாவியம் போச்சுன்னா வேலையாளுங்களுக்கு சேல்ரி கொடுக்கறதுக்கு எனக்கு அது சரியாகும். ஆமாம், எனக்கு அந்த விவசாய டயத்தில் வந்து எனக்கு விவசாய செலவே எப்படியும் நாலு அஞ்சு அந்த எள்ளுக்கு மேலே போயிடும். அப்போ வந்து அது ஒரு ஒரு எள்ளு ரெண்டு எள்ளு இது சேல்ஸ் ஆச்சுன்னா எனக்கு இந்த விவசாயத்துக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பாரம்பரிய நெல் போடையில் ஒரு ஏக்கருக்கு வெறும் எட்டு மூடை தான் எடுத்தேன். எட்டே எட்டு மூடை தான். அப்போ அப்போ வந்து எல்லாருமே என்னை சொன்னாங்க, இவ்வளோ செலவு பண்ணிவிட்டு எட்டு மூடை தான் எடுத்திருக்க, அடுத்த தடவையெல்லாம் நீ உரம் போட்டு செஞ்சிரு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை பாப்போம், எத்தனை தடவை தான் நம்மளையும் அது நம்மளை சோதிச்சு பார்க்குது. ஏன்னா அதை நம்ம எத்தனையோ வருஷமாக நம்ம அதை பாடுபடுத்தி வச்சுருக்கோம் நிலத்தை பூரா, அதையும் ஒரு பக்குவப்படுத்தணும்ல அப்படிங்கிற. அடுத்து அதுக்கு அடுத்த வருஷம் வந்து பன்னெண்டு மூடை கிடச்சிது. அதுக்கு அடுத்த வருஷம் வந்து இருபது மூடை கிடச்சிது. இப்போல்லாம் எனக்கு ஒரு ஏக்கருக்கு இயற்கையினுடைய ஒத்துழைப்பு இருந்துச்சுன்னா முப்பத்தி ரெண்டு மூடையிலேருந்து முப்பத்தஞ்சு மூடை எடுத்துகிட்ருக்கேன். சிறுநெல் ஜீரக சம்பா வந்து இருபத்தெட்டு மூடை அந்த மாதிரி தான் வருது. அதே இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு மூடை. அதே மோட்டார் ரகமாக இருந்ததுன்னா பூங்காறு அறுபதாம் குருவை இருந்ததுன்னா முப்பத்தி ரெண்டு மூடை வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு எடுத்துகிட்ருக்கேன். நான் ஒரு பன்னெண்டு வெரைட்டி பண்ணியிருக்கேன். கிச்சிலி சம்பா, தூய மல்லி, அறுபதாம் குருவை, பூங்காறு, குள்ளக்காறு, ரத்தசாலி, தூய மல்லி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பர்மா கவுனி, இப்போது லேட்டஸ்ட்டாக லாஸ்ட் இயர் வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டு இது பண்ணியிருந்தோம். ஓரளவுக்கு ஈல்டு நல்லா கிடச்சிது பாஸ்மதி ரைஸ். நான் ஃபெர்டிலைசர்ஸ்க்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன், வேறு எந்த ப்ராடக்ட்டும் நான் பண்ணலை. எல்லோரும் கேட்டாங்க, இந்த வெரைட்டி செஞ்சு கொடு. ஏன்னா எனக்கு தேவை மண்புழு உரத்துக்கு நான் வேறு எந்த ஒரு இதுவும் கொடுக்குறதில்ல, அந்த இலைத்தழையோ எதுவுமே கொடுக்குறதில்ல. வெறும் மாட்டு சாணத்தை கொண்டு போய் கொட்டுவேன். அது உரமான பிறகு அதை எடுத்து நான் என்னுடைய ம உரம் வந்து வெறும் நாட்டு மாட்டு சாணத்தில் எடுக்கிற மண்புழு உரம் தான். மண்புழு உரத்துக்கு மட்டும்தான் நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பால் தயிர் எல்லாமே பஞ்சகாவியாக இது யூஸ் பண்ணுறது, எடுக்கிறதுக்கு செய்கிறதுக்கு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மிச்ச பால் இருந்தாலும் எனக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு மாடு வரைக்கும் கறக்கிற மாதிரி இருக்கும். எல்லா மாடும் கலந்தது தான். முப்பது மாடுன்னு சொன்னோன்னே நீங்கள் முப்பது மாடு கறவை மாடுன்னு நினைக்கக்கூடாது. நான் ஒரு பத்து மாடு கறவை மாடு, அதில் ஒரு நேரத்துக்கு ரெண்டு மாடு நிற்கும், ஒரு நேரத்துக்கு ஆறு மாடு நிற்கும், ஒரு நேரத்துக்கு ஒரு மாடு கூட நிற்காது. எல்லா மா மேக்சிமம் எல்லா மாடும் கன்றுக்குட்டி போட்டிருக்காது. அப்படி கையில் இந்த இப்போ வந்து நாலு மாடில் கறவை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாலு மாடில் எனக்கு தேவை ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்ரு தான். அந்த ரெண்டு லிட்ரு மட்டும் கறந்துக்கிட்டு மிச்சத்தையெல்லாம் கன்றுக்குட்டி குடிச்சிருவாங்க. இப்போ அறுவடை பண்ணிவிட்டு மாட்டுக்குன்னு தனியாக தீவனம் எதுவும் நாங்கள் இது பண்ண பண்ணுறதில்ல. அந்த காலத்து மெத்தைப்படி மேய்ச்சலுக்கு விட்டுருவோம். காலையில் அவுத்து விட்டுருவோம். மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்தோடனே வைக்கோல், நம்ம அறுவடை பண்ண வைக்கோல் இருக்குது, வைக்கோலை போடுவோம். அதுதான் தீவனம் எல்லாமே. தீவனம்னா நாங்கள் அரை நெல் அரைக்கிறதுல வர்ற தவிடு, அதுதான் தீவனம். வேறு எதுவும் நாங்கள் தீவனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.